உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, வாருங்கள் ஜோதிடம் அறியலாம். சுவாரஸ்யமாக வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் ஒரு சில விஷயங்களை நவ கிரகங்களுடைய காரகத்துவத்தை நீங்கள் மறந்து விடக்கூடாது என்பதற்காகவும் என்னுடைய வாடிக்கையாளர்கள் அவர்களுக்கு இந்த ஜோதிட நிகழ்ச்சியாகப்பட்டது. இந்த புத்தி தந்தவர் புதனே, புத்தி தந்தவர் புதனே. 9 கோள்கள்ல முன்னோர்கள் எப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்க, அது எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பதை அவரவர் வீரம் விதைத்த செவ்வாயை பார்த்தீங்கன்னா தெரியும். கோபம் எங்கிருந்து வருது, எப்படி வருது. இப்ப budhan அப்படிங்கிறது எப்படி வரும்? புதனுடைய நட்சத்திரக்காரங்கள் யாரு? ஆயில்யம், மின்னல் வேக கணித இயல்புகள் உடையவர்கள். நான் பேசியிருக்கேன் ஏற்கனவே, பழைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ, 20 வருஷத்துக்கு முன்னாடி 2002 பேசின வீடியோ, அவங்க கடகராசி வீடியோவில் பேசியிருப்பேன். மின்னல் வேக கணித இயல்பு உடைய நீங்கள் ஒன்றை நினைத்த மாத்திரத்திலே அதை அடையக்கூடியவர்கள். நிறைய இன்னைக்கு சாஃப்ட்வேர்ல யூஎஸ்ஏல இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் எவ்வளவு பேர் என்னுடைய வாடிக்கையாளர்கள் இருக்கீங்க. அதுல ஆயில்ய நட்சத்திரம் டப்பு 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 டப்புன்னு கரியரில் எந்த பிரச்சனையுமே கிடையாது சார். ஏன்? புதனுடைய தொழில நீங்க எடுத்துக்கிட்டீங்க, சாஃப்ட்வேர், ஐடி, இதெல்லாம் யார்? budhan. அந்த நீங்க ஒன்றும் இல்லை, கரெக்டா வந்து இந்த கன்னி லக்கணத்துல பிறந்தவங்க, தனுசு லக்கணத்துல பிறந்தவங்க, அமெரிக்காவில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? நீங்க எல்லாருமே 90% மேல கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் இருப்பீங்க. அந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் உலகமெங்கிலும் எங்கிருந்தாலும். இப்போ என்னுடைய லக்கணம் எது அப்படின்னா, பத்துக்குடையவன் புதனுடைய தொழில், மதியை பயன்படுத்தி வருமானம் ஈட்டக்கூடிய சோதிடத்துறை. ஆக இந்த புத்தியை நம் முன்னோர்கள் இதை எப்படியெல்லாம் பிரிச்சாங்கிறது தெரியாது. அவங்க சொல்லி கொடுத்த அந்த பேட்டர்னை வச்சு நாம் 30 வருஷமா அந்த நூல்களை படித்து படித்து அதை மக்களோட நம்ம வந்து அதை கம்பேர் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கா அப்படின்னா அவங்க அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு என்னை போன்ற அனுபவம் வாய்ந்த சோதிடர்கள் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை உலகத்துக்கு அறிவிக்கும் பொழுது வருங்கால ஜோதிடர்கள் அந்த குழந்தையை பற்றி அதை தரம் பிரிப்பார்கள். தரம் பிரிப்பார்கள். எப்படி? பொதுவா புத்தியை தந்தவர் புதனே என்றால் புதனுடைய நட்சத்திரங்கள் நீங்க பேசிக்கா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 பேரும் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு கேளுங்க.
அமைதியா ஆர்குமெண்ட் பண்றது வந்து மீனம், வெளில தெரியாது. ரேவதி அந்த சபை கூச்சமே இல்லாம ஆன் the ஸ்பாட்ல வந்து அந்த ஒளிவு மறைவு இல்லாம ஆர்குமெண்ட் பண்றது கேட்டை விருச்சிகம். ஆயில்யம் தன்னுடைய நிலையிலிருந்து பின்வாங்குவதற்கு வாய்ப்பே கிடையாது. நான் தான் அறிவாளி, நானே புத்திசாலி, என்னை தவிர மற்றவர்களை பார்த்தால் நான் நோ கமெண்ட்ஸ், ஆனால் நானே புத்திசாலி சொல்றாங்களா இல்லையா? நிறைய என்னுடைய வாடிக்கையாளர்கள், அவருடைய குழந்தைகள் எல்லாம் பார்த்தாச்சு. அதனால புதனே புத்தி தந்தவராவார். புத்தி யாருக்கு இருக்கிறதோ அவரே கொஞ்சம் ஹெட்வெயிட்டும் இருக்கும். புத்தி உடையவர் புத்திவான் பலவான் என்று ஏன் சொன்னார்கள்? அவர்கள் எப்பொழுதுமே வந்து அந்த நட்சத்திரம் செவ்வாயினுடைய கோபத்துக்கு ஆளாகாம அறிவுபூர்வமான கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் புதன். சரஸ்வதி சபதம் படம் பார்த்தீங்களா? கல்வியா, செல்வமா, வீரமா? கடைசியில யார் ஜெயிச்சா? புதன் தான் ஜெயிச்சார். கல்வி, கல்வி தானே ஜெயிச்சது. அந்த இடத்துல செவ்வாய் தோத்து போயிடுச்சு இல்ல, சுக்கிரன் தோத்து போச்சு இல்ல, பணம். ஆக புதனே மிகச்சிறந்த புத்திவான், பலவான். இந்த புதனே நமக்கு எந்த இடத்தில் இருந்தால் எந்த மாதிரி இருப்பீங்க அப்படிங்கிறத பேசிக்கா வாருங்கள் ஜோதிடம் அறியலாம் நிகழ்ச்சியில பார்க்கறது ஒரு உங்களுக்கு எல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். இந்த புதன் இங்க இருக்க பிறந்தவர், இங்க இருக்க பிறந்தவர், சரிங்களா? இந்த இடம் சொந்த வீடு, ஆட்சி வீடு. இது ஆட்சி பிளஸ் உச்ச வீடு. ஒரு லக்கணம் இப்படி இருக்கு அப்படின்னா லக்கணத்துக்கு 10ல் புதன் உச்சம் பெற்று பத்திர யோகத்தையும் தருகிறார். பத்திர யோகம், பத்திர யோகம்னு வரும்பொழுது அவர் கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்திற்கு ஆடிட்டர், அதே மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட்வேர், ஐடி, வழக்கறிஞர், ஆசிரியர், இப்படிலாம் எடுத்துட்டு போகலாம். அது அழகாக உங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ புதன் பொறுத்த வரைக்கும் லக்கணத்தில் புதன், புத்தி தந்தவர் புதனே. புத்திசாலி, அறிவாளி, அறிவு கூர்மை, புத்தி கூர்மை ரெண்டுமே எடுத்துக்கலாம். குருவும் புதன் தான் ரெண்டு பேருக்கும் இருந்தாலும் புதன் தான் மிக அதிகம். இந்த மிதுன லக்கணமாக இருந்து லக்கணத்திலேயே புதன் இருந்தவர் நிரம்ப தான் வந்து ஒரு புத்திசாலி அப்படிங்கிறதையும் மிகச்சிறந்த புத்தி கூர்மை உடையவர் என்பதையும் அவர் வெளிப்படுத்த தயங்க மாட்டார் எந்த இடத்துலையும். நானே ஒரு மிகச்சிறந்த புத்திசாலி. அதே மாதிரி இந்த கன்னி லக்கணத்திலேயே புதன் இருந்தாலும் அவரும் தான் ஒரு புத்திசாலிங்கிறத வெளிப்படுத்தக்கூடியவர். அதே இந்த கன்னியா லக்கணத்துல இருக்கும் பொழுது தனுசு லக்கணமாக இருந்து 10ல புதன், இவர் என்ன செய்வாரு?
அறிவுபூர்வமாக செயல்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லாமல் ஒரு ஆப்பை தயார் பண்ணி ஒரு பென்ட்ரைவ் உள்ளார சொருகி அழகாக உங்கள் லேப்டாப்பில் ஏற்றி விட்டு 5000 ரூபா வாங்கிட்டு போயிடுவார். ஆக புத்திவான் பலவான். நம்ம நேற்று என்ன பார்த்தோம்? வீரம் விதைத்த செவ்வாய். அந்த நிகழ்ச்சியை போய் பாருங்க. நம்ம இங்கே அடிதடி, கோபம், டென்ஷன் அதை பற்றியே பேசலை. செவ்வாயும் பணம் சம்பாதிக்கலாம். ஒருத்தவனை வந்து மிரட்டுறது, அவன் இன்னொருத்தருக்கு பணம் கொடுக்கணும், கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறான். உடனே மேசராசியை கூப்பிட்டு போய் பஞ்சாயத்து பண்ணுங்க. ஏன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளார பணம் கொடுக்கலன்னா நடக்கிறதே வேற. அடுத்த நிமிஷம் என்ன ஆகிடுவார்? அவருக்கு செவ்வாய்க்கு பயந்து இருந்தாலும் பணத்தை கொடுத்துரும். அவரு கணிசமான தொகையை அவர் கொடுக்குறாருன்னு வைங்க. இதெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிளாக சும்மா சொல்கிறோம் நம்ம. இதே புதனாக இருந்தால் என்ன செய்வார்? புரோக்கரேஜ் பண்ணுவார். இவரும் சம்பாதிப்பார். எப்படி? அங்கே ஒரு இடத்த பிடிச்சி ரெடி பண்ணி அதை முதலீடே போடாமல் அவங்களே செலவு பண்ண வச்சு லே அவுட் போட்டு டிடிடிசி வந்து உங்களுக்கு அப்ரூவ்டெல்லாம் எல்லாமே இவரே போய் வாங்கி பேங்க் லோனு 80% எல்லாம் வாங்கி கொடுத்து அவருக்கு வந்து பார்ட்டியை பிடிச்சி வா நீங்கள் வீடு கட்டு பிளானை இவரே போட்டு கொடுத்து அழகாக இப்போ என்ன பண்ணுறாரு? அந்த மேசரா செவ்வாய் சம்பாதிச்சதை விட அதிகமாக budhan சம்பாதிக்கிறாரு. இந்த உலகத்தில் பார்த்தீங்களா, கோள்களின் கோலாட்டங்களை புரிந்து கொண்டு விட்டால் நீங்கள் யார்? இப்போ நான் குரு, பொதுவாக குருவோட ராசி லக்கணம். அப்போ நான் எப்படி உங்களுக்கு வருமானம் ஈட்டுறேன்? கடந்த 25 ஆண்டுகளாக ஜோதிடத்துறையில் என்னுடைய கர்மா போயிட்டு இருக்கு, கழுவிக்கிட்டு இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருடைய கர்மாக்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்கவுங்க இப்போ ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இது எல்லாமே budhan சார்ந்தது. புதனுடைய கர்மா, புதனுடைய ஜீவனம். அடுத்தது யாரு? மிதுனம், கன்னி, இவங்கெல்லாம் யாரு? புதனோட இவங்களோட ராசிக்கு அதிபதியே budhan. இவங்க புத்தி கொள்முதல்ல தான் நிறைய பேர் வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆயுதங்களை எடுத்து செல்வதில்லை, சுமைகளை சுமப்பதில்லை. இவர்கள் எல்லாமே அந்த அறிவை பயன்படுத்தி புதனை அந்த காலத்துல எப்படி பிரிச்சிருக்காங்க நான் நிறைய பார்க்குறேன். கன்னி லக்கணம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் அமெரிக்காவில் நல்ல நல்ல சாஃப்ட்வேர் கம்பெனி உருவாக்குவார். வேலையாட்களை வைத்து நல்லா உருவாக்குவார். இன்வெஸ்டர் ஒருத்தரை தேடுவார், அதில் முதலீடை போட்டு ரெடி பண்ணி அதை வித்துருவார். இதே மாதிரி அவருடைய கர்மா budhan கர்மா, கன்னி லக்கணம். இந்த லக்கணத்துக்கு 10 குடையவன் budhan. புதன்னா புத்தி தந்தவர் புதனே. அந்த புத்தியை பயன்படுத்தி வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு. இந்த கன்னி மிதுனம் ராசி அல்லது லக்கணக்காரர்கள் இப்படிதான் இருக்காங்க.
வேற லக்னத்தில் budhan மிகச்சிறந்த புத்திசாலி. லக்னத்தில் budhan, ரைட். ஐந்தாம் இடத்தில் budhan, இது ஒரு லக்கணமா போட்டு அஞ்சாம் இடத்துல budhan. அந்த ஜாதகர் 10 குடையவன் ஐந்தில் மதியுகத்தில் வருமானம் ஈட்டக்கூடியவர். 10ங்கிறது கர்மா, ஐந்தாம் இடங்கிறது ஐடியா கொடுக்கறது. அடியேன் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். அடியேன் ஜாதகத்தையும் உங்களோட சொல்ல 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 என்ன ஆகுது, ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரும். ஒருத்தர் கேட்கிறார், சார் எந்த ஜோதிடருமே தன்னை பத்தியே தன்னுடைய ராசியை பத்தியே சொல்ல மாட்டார் சார். சொல்லி கொடுக்குறவன் தன்னை அர்ப்பணிக்கணும் முதல்ல போர்டில். என்னுடைய ஜாதகத்தை போர்டில் அர்ப்பணிச்சாதானங்க நான் எந்த இதில் இதை புரிஞ்சுக்கிட்டேன்னு தெரியும். அப்போ என்னுடைய லக்கணம் இது, பத்துக்குடையவன் budhan ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் ஐந்தாம் இடம் என்பது வருங்காலம் உரைப்பவன், ஐந்தாம் இடம் என்பது மறைபொருள் விளக்கம், ஐந்தாம் இடம்ங்கிறது நல்ல ஆலோசனை, உங்களுக்கு உபதேசம் செய்வது. புரியுதா? இந்த மாதிரி எந்த லக்கணமாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல இந்த மாதிரி budhan இருக்கிறது நல்ல விஷயம். ரைட். அதே மாதிரி இந்த கன்னியா லக்கணத்திற்கு ஐந்தில் budhan, பத்துக்குடையவன் budhan ஐந்தாம் இடத்தில் இருப்பது நல்ல ஆலோசகர், ஐடியா கொடுக்கக்கூடியவர். இதை வந்து இப்படிலாம் ஆடிட்டர், லாயர். பாருங்க, இப்போ யாருக்கெல்லாம் லாயர்லாம் யாருக்கெல்லாம் இருக்கலாம்? பொதுவா இந்த அறிவு வந்து பேச்சின் மூலமாக வெளிப்படுறது. இதோ இங்க வரும், இங்க எந்த லக்கணமாக வேணாலும் எடுத்துக்கங்க. யாருக்கெல்லாம் ரெண்டுல budhan இருக்கோ நல்ல ஆர்குமெண்ட் பண்ணக்கூடியவர். அதை வந்து நாங்கள் அன்னைக்கு படிக்கும்போது கலைவாணியே நாவில் வீற்றிருக்க, கலைவாணி என்றால் சரஸ்வதி, சரஸ்வதியே நாக்கில் இருக்கா, நல்லா படிக்கிற குழந்தைன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. இப்போ நாம் எடுத்துக்கிறது நல்ல ஆர்குமெண்ட் பண்ணும், நல்ல பேச்சு திறமை, புலமை, நல்ல வந்து ரெண்டாம் இடம் என்பது அறிவு, புத்தி, பேச்சில் வெளிப்படும், பேச்சில் வெளிப்படக்கூடிய புத்தி. ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அவருடைய சிந்தனை அறிவுபூர்வமாக இருக்கும். ஐந்தில் யாருக்கெல்லாம் budhan இருக்கு நீங்களாம் பாருங்க, budhan யாரோட சேர்ந்து இருக்கு அதெல்லாம் அப்புறம். budhan அஞ்சுல இருக்கா இல்லையா? இருக்கு. ரைட். அப்ப நீங்க என்ன செய்றீங்க? இப்ப எனக்கு வந்து அஞ்சுல budhan இருக்கு. இப்ப திடீர்னு அமானுஷ்யங்கள் பேய் அப்படின்னா என்ன செய்வோம்? அஞ்சுல budhan வேலை செய்யும். இல்ல அதெல்லாம் நம்பாத. செய்வன இருக்கு, செய்வனை வச்சிருக்காங்க. நீ உன்னுடைய அறிவு புத்திசாலித்தனமாக நீ சிந்திச்சின்னா அதெல்லாம் கிட்டே வராது. ஐந்தாம் இடத்தில் யாருக்கெல்லாம் அந்த budhan இருக்கிறதோ மூட நம்பிக்கைகளெல்லாம் நம்ப மாட்டாங்க. அது என்ன கேட்டாங்கன்னா உங்களுடைய விருப்பம், நீங்க பார்த்துங்கன்னு சொல்லிடுவோம். இது மாதிரி ஐந்தில் budhan, பத்தில் budhan.
யாருக்கெல்லாம் எந்த லக்கணமாக இருந்தாலும் பாருங்க, பத்தில் budhan. அந்த பத்தில் budhan வந்து அந்த அறிவு புத்திசாலித்தனத்தை வைத்து கொண்டு நீங்க லாவகமாக எதையும் உற்பத்தி செய்யாமல் எங்கேயோ உற்பத்தி ஆகிற பொருளை எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இன்னொரு பக்கம் இடத்த மாற்றி விட்டு அந்த புத்தியை மட்டும் கொள்முதலாக வைத்து வருமானம் ஈட்டுவார். பார்த்தீங்களா? இந்த இடத்துல நான் செவ்வாயை கூப்பிட்டு வரல, சூரியனை கூப்பிட்டு வரல. புத்தி தந்தவர் புதனே. அதுக்கு 10ஆம் பாவாதிபதியோ 5இல் புதனோ வாக்கில் புதனோ லக்னத்தில் அல்லது லக்னாதிபதியே புதனோ வந்தால் அவர்கள் இந்த உலகத்திலே அறிவை பயன்படுத்தி வருமானம் ஈட்டக்கூடியவர். எவ்வளோ தொழில் இருக்கு, brokerage, commission, agency, booking, app. எங்கேயோ உட்காந்துருக்காரு, ஒரு டாக்ஸி ஓடுது, இவங்க புக் பண்றாங்க. டாக்ஸி யார் வாங்குறா? செவ்வாய் வாங்குது. பாவம், செவ்வாய் வந்து டாக்ஸியை வாங்கி எண்ணெயை ஊற்றி வாகனம் வந்து யார் வாங்குறா? சுக்கிரன் வாங்குது. மோட்டார் யார் வாங்குறா? செவ்வாய் ஓடுது. ஓட்டுறது டிரைவர் யார் வாங்குறா? சனி. ஆனா அந்த budhan எதையாவது வாங்கினிச்சா? அந்த காரு சுக்கிரன், கார் மோட்டார் வாகனம் செவ்வாய், அதுல சர்வெண்ட் டிரைவரா போறது சனி. இந்த budhan ஒரு ஆப்பு மட்டும் தயார் பண்ணுது. ஆப்பில் வந்து ஏதோ ஒரு டாக்ஸி பேர் வைக்கிது, ஏதோ ஒரு கலர் டாக்ஸி, ஏதோ ஒரு கலர் டாக்ஸி பேர் வச்சுக்கிட்டு என்ன செய்யுது, உட்காந்து புக்கிங் பண்ணுங்க, இங்கேருந்து இங்கே கொண்டு இறக்கி விட்டா 200 ரூபா வருது, அப்போ 200 ரூபாயில எனக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் கொடுங்க. அதுதாங்க budhan. 3 பேர் அங்கே சிரமப்பட்டு ஒரே ஆளாக பயன்படுவாங்க. டாக்ஸி எடுத்து ஓட்டுறாள் budhan இங்கே உட்காந்துட்டு மூஞ்சே பார்க்காம வருமானத்தை அழகாக ஏற்றுறது. இதெல்லாம் நீங்கள் வருங்கால ஜோதிடர்களை அழகாக எடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்களை வழிநடத்தும் பொழுது நீங்கள் எந்த துறையை எந்த மாதிரி எடுத்தால் இலகுவாக சம்பாதிக்கலாம் என்று சொல்லிக் கொடுப்பீங்களானால் அன்னைக்கு தான் அந்த ஜோதிடம் வெற்றி பெற்றது. 53 வயது முடிந்து 54, 56வது வயசுல தான் நான் வந்து அஸ்ட்ராலஜியில் டாக்டரேட் PhD முடிக்க முடியும். எப்போ இதனுடைய எண்ணங்கள் ஆரம்பிச்சது? 30 வயசுல. கால் நூற்றாண்டா காத்து இருக்கிறோம். சும்மா எடுத்தோம் கழுத்தோம்னு ஜோதிடம் சொல்லாம ஒரு மனிதனை நம்ம வழி நடத்துறோம் அப்படின்னா நமக்கு முதல்ல அந்த அறிவுகள் அழகா அவங்களை வழிநடத்தக்கூடிய பாங்கு, அதே மாதிரி எடுத்து புரிய வைக்கக்கூடிய விதம், அவர்களுக்கு நல்ல வழியை சொல்லி நீ யார், உனக்கு என்ன. ஒரு மனிதர் என்னுடைய நண்பர் ஒரு வருடமாக என் கூட டிராவல் பண்ணார். லாஸ்டா அவருடைய கர்மா வந்து மோட்டார்னு எடுத்து கொடுத்தோம். அவர் இப்போ எடுத்து என்ன ஆச்சு, அந்த மோட்டாரை ஓட்டுறாரு, ஒரு நாள் கூட ஓய்வே கிடையாது. இதுதானுங்க அவருக்கு என்ன திசை புத்தி நடந்தா என்ன, இந்த நோக்கமே என்ன? புத்தி தந்தவர் புதனே. அவர் உங்க லக்கண ரீதியாக எங்க இருக்கிறாரு, யாரு உங்களுக்கு அவர் வந்து ஆப்போசைட் பண்ணுவாரா நன்மை செய்வாரான்னு தெரிஞ்சு அவருடைய தொழிலை நீங்க செலக்ட் பண்ணி செய்யும் பொழுது அது உங்களுக்கு நன்மையே. இப்ப என்னுடைய லக்கணத்திற்கு பாதகாதிபதினு சொல்லப்படுது இந்த budhan. பாதகாதிபதி எப்படி? கணிதம், கணக்கு, அச்சாபீஸ், கொரியர் சர்வீஸ் budhan, புரோக்கரேஜ், சோதிடம், ஆசிரியர். கடைசியா ரெண்டு தான் எனக்கு கரெக்டாக செட் ஆயிடுச்சு. ஜோதிடமும் வகுப்பு எடுக்கக்கூடிய ஒரு ஆசான். மீதி ஒரே budhan தான். மீதி கணக்கு வரலையே, கணித ஆசிரியராக போகலையே, புரோக்கரேஜ் பண்ணலையே, ஷேர் மார்க்கெட் பண்ணலையே, எல்லாமே budhan தானே. இதை நாம் எப்படி எடுக்கணும்னா நம்ம ஜாதக ரீதியாக தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அதில் எனக்கு அஸ்ட்ராலஜியும் ஆசானாக இருக்கிற தகுதியும் அதிக ரேஷியோவில் இருந்தது. ஆக இது எல்லாமே புத்தியை தந்தவர் புதனே. ஆக உங்கள் லக்கண தொடர்பு, ஐந்தாம் பாவக தொடர்பு, இரண்டாம் பாவக தொடர்பு, 10ஆம் பாவக தொடர்புலாம் நம்ம பார்த்தோம். இது மாதிரி நீங்கள் வருங்காலத்தில் புதனை உங்கள் நிலைமையை பார்த்துக்கிட்டு budhan சார்ந்த துறைகளில் உங்களுடைய தொழிலை நீங்கள் கர்மாவை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவே எந்த சைடு எஃபெக்டும் இல்லாமல் பிராண்டட் வேல்யூவாக ஒரே மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரே லக்கணம் தான். அந்த லக்கணத்துக்கு எத்தனை வகையான தொழில்கள் இருக்கு. ஆக புதனுடைய காரகத்துவம் அறிவின் மூலம் உடல் உழைப்பில்லாமல் உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி பல்லாயிரம் கோடி ரூபாய் வரை, ஏன் போய் நம்ம பல்லாயிரம் கோடி ரூபாய் வரை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. இந்த கன்னி மிதுனத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு பேர் ஷேர் மார்க்கெட்ல செல்வத்தை குவித்திருக்கிறார்கள் தெரியுமா? அதுக்கெல்லாம் காரணம் இந்த புதனே. எனவே இன்னைக்கு நம்ம புதனை பார்த்தோம். நாளைக்கு யார் வர்றாங்க? அடுத்தது புதன்கிழமைக்கு அடுத்தது வியாழக்கிழமை குரு. வெளிச்சம் தந்தவர் குருவே. வெளிச்சம் தந்தவர் அந்த குருவாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவர் தான் நமக்கு வழிகாட்டி. வழிகாட்டியை பற்றி நாளை மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வழிகாட்டியாக நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.